ஹாய், நான் மேகலா. மூன்று திரி தீப வழிபாடு. ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, மூன்று திரியை ஒன்றா திரித்து தீபம் ஏற்றலாமான்னு கேட்டிருந்தாங்க. தீபம் ஏற்றலாம். நம்ம பொதுவாக தீபம் ஏற்றுறதுக்கு ஒற்றை திரி பயன்படுத்தக்கூடாது. ரெண்டு திரி இல்லைன்னா மூன்று திரி சேர்த்து வச்சு தீபம் ஏற்றுவோம். அதில் மூன்று திரி வந்து சிவப்பு, பச்சை, மஞ்சள் இந்த மூணு கலர்லேயும் சேர்த்து கூட ஒரே திரியாக்கி தீபம் ஏற்றலாம். இல்லைன்னா ஒரே விளக்கில் மூன்று முகமாக மூன்று நிறத்தில் தீ திரி போட்டு தீபம் ஏற்றலாம். மூன்று திரியை ஒரே திரியாக்கி தீபம் ஏற்றினாலும் சரி, ஒரே விளக்கில் மூன்று திரி போட்டு மூன்று திசையையும் பார்த்து தீ திரி போட்டு தீபம் ஏற்றினால் குடும்பம் ஒற்றுமையாக இருக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், சகல நன்மைகளும் கிடைக்கும். இந்த மூன்று விஷயங்களும் நம்மளுக்கு கிடைக்கிறதுக்காண்டி மூன்று திரியை ஒரே திரியாக்கி தீபம் ஏற்றலாம். இல்லைன்னா ஒரே விளக்கில் மூன்று திசையிலையும் மூன்று பக்கமாக மூன்று நி நிறத்திரியை போட்டு தீபம் ஏற்றலாம். இந்த மாதிரி மூன்று திரி இல்லைன்னா மூன்று திரியை ஒரே திரியாக்கி தீபம் ஏற்றதா இருந்தால் விளக்கு குத்து விளக்காக இருக்கணும், இல்லைன்னா மண் அகல் விளக்காக இருக்கலாம், பஞ்சகவிய விளக்காகவும் இருக்கலாம். இந்த மூன்று விளக்கில் ஏதாவது ஒரு விளக்கில் மட்டும்தான் இந்த மாதிரி மூன்று தி திசையை பார்த்து மூன்று திரி போட்டு தீபம் ஏற்றலாம். இல்லைன்னா ஒரே திரியை மூன்று திரியை ஒரே திரியாக்கி தீபம் ஏற்றலாம். இந்த மூன்று திரி இல்லைன்னா மூன்றும் ஒரே திரியாக்கி தீபம் ஏற்றும் பொழுது ஏற்றக்கூடிய எண்ணெய் வந்து நல்லெண்ணெய், நெய், இலுப்ப எண்ணெய், விளக்கெண்ணெய், இந்த மூன்று எண்ணெயை தான் பயன்படுத்தணும். இந்த நாலு எண்ணெயை பயன்படுத்தும் போது நாலு ஒன்றா கலந்து ஒரே விளக்கில் ஊற்றி தீபம் ஏற்றக்கூடாது. ஒரு விளக்கில் ஒரு எண்ணெய் தான் ஊற்றணும். அதாவது நல்லெண்ணெய்னா நல்லெண்ணெய் தான் ஊற்றணுமே தவிர இந்த நாலு எண்ணெயும் ஒன்றே விளக்கில் ஏ ஊற்றி தீபம் ஏற்றக்கூடாது. குடும்ப ஒற்றுமைக்காண்டி தீபம் ஏற்றதாக இருந்தால் பஞ்சு திரி இல்லைன்னா நூல் திரி பயன்படுத்தலாம். நூல் திரி வந்து வெள்ளை நூல் திரியாக இருக்கணும். இந்த திரி வழிபாடு செய்யும் பொழுது குழந்தை பாக்கியத்துக்காண்டி வழிபாடு செய்கிறதா இருந்தால் பஞ்சு திரி இல்லைன்னா வாழைத்தண்டு திரி இருக்கு இல்லையா, அதை பயன்படுத்தலாம். சகல நன்மைகளும் கிடைக்கிறதுக்கு பஞ்சகவிய விளக்கு தீபம் ஏற்றுறது ரொம்ப நல்லது. அந்த பஞ்சகவிய விளக்கில் இந்த மூன்று திரியையும் ஒரே திரியாக்கியும் தீபம் ஏற்றலாம். இல்லைன்னா ஒரே பஞ்சகவிய விளக்கில் மூன்று பக்கமும் மூன்று திரி போட்டு தீபம் ஏற்றலாம். இந்த தீபத்தை குலதெய்வத்துக்கு தீபம் ஏற்றும் பொழுதும் இந்த திரி போட்டு தீபம் ஏற்றலாம். வாஸ்து கிரகலட்சுமி வழிபாடு செய்யும் பொழுதும் இந்த தீ இந்த மாதிரி திரி போட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். இந்த தீபத்தை வழிபாடு செய்கிறது வந்து நிலைவாசலில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறது நல்லது. அதாவது மாட தீபம் வச்சு வழிபாடு செய்வோம்ல, அதே மாதிரி வெளியில் ரெண்டு தீ விளக்கு வைப்போம்ல, அந்த விளக்கு வச்சு தீபம் ஏற்றும் பொழுது இந்த திரி போட்டு தீபம் ஏற்றலாம். வாஸ்து கிரகலட்சுமி வழிபாடு செய்யும் பொழுதும் இந்த திரி போட்டு தீபம் ஏற்றலாம். இது வந்து நிலைவாசலுக்கு வீட்டுக்குள்ளே தீபம் ஏற்றுவோம். அந்த தீபம் ஏற்றும் பொழுதும் இந்த மாதிரி மூன்று திரி போட்டு தீபம் ஏற்றலாம். வாஸ்து கிரகலட்சுமி வழிபாடு செய்கிற போது எத்தனை தீபம் ஏற்றணும்னு ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க. அதுக்கும் இதுலையே நான் பதில் சொல்கிறேன். அது வந்து பதினோரு தீபம் ஏற்றலாம், இல்லைன்னா பதினாறு தீபம் ஏற்றலாம். ஆனால் பதினாறு அகல் விளக்கு வச்சு தீபம் ஏற்றுறது ரொம்ப நல்லது, உடனே பலன் கிடைக்கும். இந்த மூன்று திரி போட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும்போது நிலைவாசலில் வீட்டுக்குள்ளேயோ இல்லை நிலைவாசலுக்கு வெளியிலையோ தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது ஆரம்பிக்கிற நாள், அதாவது கிரகலட்சுமிக்கு வழிபாடு செய்யும் பொழுது பதினாறு நாள் வழிபாடு செய்வாங்க. அப்போ அந்த வழிபாடு செய்யும் பொழுது முதல் நாள் வந்து மூன்று திரி போட்டு தான் நம்ம எல்லா நாளும் வழிபாடு செய்யணும். அந்த வழிபாடு செய்யும் பொழுது அந்த முதல் நாள் வந்து மூன்று திதி ஒரு நாள் ஒரே நாளில் வரும். அந்த மாதிரி இருக்கும் பொழுது தான் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய ஆரம்பிக்கணும். அதாவது காலையில் ரெண்டு மணி வரைக்கும் ஏகாதசி இருக்கும். அதுக்கப்புறம் இரவு இரவு பத்து மணி வரைக்கும் துவாதசி திதி இருக்கும். இரவு பத்து மணிக்கு மேலே திரியோதசி வரும். இந்த மாதிரி ஒரே நாளில் இருபத்தி நாலு மணி நேரத்திலேயே மூன்று திதிகள் வரக்கூடிய நாளில் ஆரம்பித்து இந்த மூன்று திரி போட்டு தீபம் ஏற்றுறது ரொம்ப நல்லது. அந்த ஒரு நாள் கூட நம்ம வழிபாடு செய்யலாம். இல்லைன்னா பதினாறு நாள் வழிபாடு செய்கிறதா இருந்தாலும் வழிபாடு செய்யலாம். ஒரு சிலர் ஒரே நாளில் மூன்று திதி வரும்பொழுது முதல் திதி வரும்பொழுது ஒரு தீபமும், ரெண்டாவது திதி தீபம் ரெண்டாவது திதி வரும்பொழுது இரண்டு தீபமும், ஒரே நாளில் மூணாவது திதி வரும்பொழுது மூன்று தீபமும் ஏற்றுவாங்க ஒரே நாள். அதாவது ஒரே நாள் வழிபாடு செய்கிறவங்க மட்டும் அந்த மாதிரி பண்ணலாம். Thank you.